Indian bank A T M card pin number எப்படி செட் பண்ணுறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொபைல் பேங்கிங் இருந்துச்சுன்னா அதிலே பண்ணிக்கலாம் மொபைல் மூலமாக. மொபைல் பேங்கிங் யூஸ் பண்ண தெரியாதவங்க அல்லது பட்டன் செல் வச்சுருக்கவங்க இந்த மாதிரி atm சென்டரில் போய் தான் பின் நம்பர் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படின்றத பார்க்கலாம். உங்கள் ஏடிஎம்மை ஃபஸ்ட்டு நான் ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி நேர் பக்கமாக வச்சுக்கோங்க. atm கார்டை atm மிஷினுக்குள்ளே எண்டு வரைக்கும் கொண்டு போயிருங்க. உள்ளே போனதும் ஒரு கிளிக் ஒரு சவுண்டு கேட்கும். அதுக்கப்புறம் டிஸ்பிளேல பாருங்கள். டிஸ்பிளேல வந்து ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களோட எஸ்பி நம்பர்லாம் கேட்கும். ரீகன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ரெண்டு தடவை அடிக்கிற மாதிரி இருக்கும். நம்பர் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட பேர் அட்ரஸ்லாம் போட்டு டிஸ்பிளேலேயே காமிக்கும். அதை பார்த்துட்டு கரெக்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கார்டை வெளியே எடுத்துருங்க. உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கையில் வச்சுக்கிட்டு மறுபடியும் அந்த atm கார்டை உள்ள செட் பண்ணுங்கள். இன்செர்ட் பண்ணதும் ரெண்டாவது செட் பின் அப்படின்னு கேட்கும். செட் பின் அதை கொடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். Ten digit number, mobile number. உங்கள் மொபைல் நம்பர் அடித்தோடனே உங்கள் மொபைலுக்கு மறுபடியும் ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை செட் பண்ணுங்கள். அதை கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பின் நம்பர் கேட்கும். பின் நம்பர் ஃபோர் ஜி டிஜிட்டில் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது நம்பரை போட்டுக்கோங்க. பின் நம்பர் ரெடி ஆயிரும்.